ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. கர்த்தர் செய்த நன்மைகளெல்லாம் நினைப்பீர்களாக. காலை 6 மணிக்கும் 9 மணிக்கும் சபையில் ஆராதனை உண்டு. அதோடு கூட திருவிருந்தும் உண்டு. வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு இந்த trinity ஃபுல் காஸ்பல் church ஆரம்பித்த போது முதல் வருஷ முதல் ஆராதனையில தேவன் கொடுத்த வாக்குத்தத்தமான ஒரு வசனத்தை பல முறை நாம் கேட்டிருக்கிறோம், இந்த தியானத்திலும் கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு அதை ஞாபகப்படுத்தும்படி கர்த்தருடைய ஆவியானவரின் உள்ளத்திலே போட்டதினாலே அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் முதலாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவர் நான் தான், உன்னை உருவாக்கின கர்த்தர் நான் தான், நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்தேன். என்னுடைய சத்தத்தை கேட்கிற அனைவரும் நீங்கள் விசுவாசிகளானால் நீங்கள் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள். யாக்கோபை பார்த்து யாக்கோபா இருந்த போதும் பெயர் சொல்லி கூப்பிட்டார். அவனுடைய வாழ்க்கை மாறி அவன் இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்ட பொழுது அவனுடைய புதிய பெயராகிய இஸ்ரவேல் என்றும் சொன்னார். ஆண்டவராகிய கர்த்தருக்கு உங்கள் பழைய காலத்து பேரும் தெரியும், நீங்கள் அவருக்குள்ளே வந்த பிறகு உள்ளதான புதிய பேரும் தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கிமு இருந்தது, இப்பொழுது கிபியில் இருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு. நான் இப்பொழுது உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ பயப்படாதே, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். உங்கள் மேல் உரிமை பாராட்டத்தக்கதாக ஒரு தேவன் இருப்பாரேயானால் அவர் உங்களை உண்டாக்கினவர், உங்களை சிருஷ்டித்தவர். அவர் ஒருவருக்கு தான் உங்கள் மேல் உரிமையும் அதிகாரமும் பரிபூர்ணமாய் உண்டு. அவர்தான் சொன்னார் 19ஆம் வசனத்தில், இதோ நான் ஒரு புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில் செய்கிறேன். அது நாளைக்கு எப்பொழுதோ தோன்றாது, இன்றைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் அது தோன்றும். ஆனால் அது தோன்ற வேண்டுமானால் முந்தினவைகளை நீ நினைக்கக்கூடாது, பிந்தினவைகளை நினைக்கக்கூடாது. பின்னானவைகளை நீ மறக்கணும், பூர்வமானதை மறக்கணும், முன்னானவைகளை நாடணும். நீர் அப்படி செய்தால் இதோ நான் உனக்கு புதிய காரியத்தை செய்வேன். அது என்ன காரியம்? வனாந்திரத்திலே வழி, வழி தெரியாத நிலையில காணப்படுகிறீர்களா? வனாந்திரத்தில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்களே, எங்கே போவேன்? எங்கே பார்த்தாலும் மணல் தான் இருக்கு, ஒரு ஒண்ணுமே கிடையாது. வனாந்திரத்தில் நான் வழி உண்டாக்குவேன். வழி தெரியாமல் நீ உட்கார்ந்து அலைந்து கொண்டிருந்தால் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சரியான நேரத்தில் வழியை காட்டுவார். வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்லுவார். அது மாத்திரமல்ல, அதோடு அவாந்திர வெளியிலே ஆறுகள், தண்ணியே இல்லை, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, குடிக்க தண்ணி இல்லாம தாகம் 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 என்று கொண்டிருக்கிறாய். அந்த அவாந்திர வெளியில உன் கண்களுக்கு முன்பாக ஆறுகளை நான் உண்டாக்குவேன். ஆகார் தன்னுடைய மகன் செத்து கொண்டிருக்கிறான் என்று அறிந்த போது மகனுடைய சத்தத்தை கேட்டு ஆகாருடைய கண்களை திறந்தார். அது எந்த இடம்? வனாந்திரமான இடம், ஒரு சொட்டு தண்ணி கிடைக்காத இடம். ஆனால் அவள் கண்களை திறந்த போது அந்த வனாந்திரத்துல அவனுக்கு தேவையான தண்ணீரை கர்த்தர் காண்பித்தார். தண்ணீரை அவனுக்கும் குடிக்க கொடுத்து தானும் குடித்து மீதி துருத்தியில் எடுத்துக்கொண்டு அவள் பிரயாணம் பண்ண போனாள். அவன் ஒரு பெரிய ஜாதியாய் மாறினான். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் உண்மையானவைகள். அவர் இன்றைக்கு சொல்கிறார், நான் வனாந்திரத்தில் உனக்கு வழி உண்டாக்குவேன். எத்தனை பேர் காத்திருக்கிறீர்கள் வனாந்திரத்தில் எனக்கு ஒரு வழி கிடைக்காதா கிடைக்காதான்னு சொல்லி? ஒருவேளை யாருக்கு தெரியும், இந்த வாரத்தில் அல்லது இந்த வசனத்தை கேட்டு இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அவாந்தர வழியில ஆறுகளை உண்டாக்கி தர முடியும். இப்படிப்பட்ட ஒரு தேவன் உங்களுடைய என்னுடைய தேவனாக இருக்கிறதுனால கர்த்தருக்கு நன்றி சொல்லி அவரை ஆராதிப்போமா? சரியான நேரத்துக்கு ஆராதனைக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சுவாமி. கேட்ட வார்த்தைகளின்படியே நாங்கள் வாழ்ந்து வனாந்திரத்திலே வழிகளையும் அவாந்தர வழிகளிலே ஆறுகளையும் கண்டு இந்த புதிய ஆசீர்வாதத்தால் ஆசீர்வதிக்கப்பட உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட யாக்கோபு இஸ்ரவேல் என்கிற பெயரை சுமந்திருக்கிற நாங்கள் அதை அனுபவிக்க உதவி செய்யும். அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உங்களுக்கு வனாந்திரத்தில் வழி, அவாந்தர வழியிலே ஆறுகள். காரணம், நீங்கள் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், அவரால் மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள், அவர் உரிமை பாராட்டும் அவருக்கு சொந்தமானவர்கள். God bless you abundantly again and again and again and again.